ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியலில் ஒன்று தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனா எல்லாருக்குமே வந்து கேசரி செய்து கொடுத்து ரோஹிணி கர்ப்பமாக இருப்பதாக வந்து சொல்கிறார். ஆனால் ரோஹிணி நான் வந்து ஜெனரல் செக்கப்புக்கு தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், நான் கர்ப்பமாக இல்லை அப்படின்னு எல்லாரிடம் வந்து சொல்லி மீனாவிடம் வந்து கோவப்படுகிறார். பிறகு விஜயாவும் வந்து மீனாவிடம் வந்து கோவமாக பேசுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மனோஜிடம் வந்து எனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நிறைய ஆசை இருக்குது, தினமும் கனவுல குழந்தை வருகிறது என்றெல்லாம் பேச மனோஜ் வந்து எனக்கு மல்டி மில்லியனர் போல தான் வந்து கனவு வருகிறது, ஆனால் வந்து ரோஹிணி பணம் முக்கியம் கிடையாது, குழந்தை தான் முக்கியம் என்று சொல்ல மனோஜ் வந்து பணம் முக்கியம் தான் என்று சொல்கிறார். மனோஜிடம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தைக்காக ஒரு செக்கப் போகலாம் என்று சொல்ல நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து பெர்ஃபெக்டாக தான் இருக்கிறேன், நான் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு, உனக்கு தான் பிரச்சனை இருந்தால் போய் பாரு அப்படின்னு சொல்ல ரோஹிணி வந்து அப்போ எனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கான்ட்டு கோவப்படுகிறார். பிறகு வந்து ஜீவா உடனே வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்த போது குழந்தை பெற்றுக்கிட்டியா என்று கேட்ட மனோஜ் வந்து கோவப்பட்டு அப்போ நீயும் அப்படித்தானா என்று கேட்கிறார். உடனே வந்து ரோஹிணி கோவப்பட்டு ஆனால் மனோஜ் வந்து சமாதானம் செய்ய போகிறார். ரோஹிணியும் வந்து நான் பேசியதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறார். மனோஜ் வந்து மறுபக்கம் ரோஹிணி சொன்னதை நினைச்சு வருத்தமாக இருக்கிறாராம். விஜயா வந்து மனோஜை பார்த்து கேட்க நடந்த விஷயங்களை வந்து விஜயாவிடம் சொல்லி விடுகிறாராம். இறுதியாக வந்து விஜயா என்னெல்லாம் கேட்கிறார், எப்படி கோவப்படுகிறார், அதற்கு வந்து ரோஹிணி எப்படி சமாளிக்க போகிறார் என்பதை வந்து பொறுத்து நாளைய எபிசோடில் நாம் பார்க்கலாம்.